ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்துலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஒரு வைரஸ் பற்றி போட்டிருந்தேன். அதாவது வைரஸ் ஆப் பற்றி போட்டிருந்தேன். அந்த ஆன்டிவைரஸ் வந்து உலகத்திலே முதல் அங்கீ அங்கீகாரம் பெற்ற ஒரு ஆன்டிவைரஸ் என்று சொல்லி நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதோட ரிஜிஸ்டர் KEY, அதாவது அதோட ஒரிஜினல் வெர்ஷனாக சேஞ்ச் பண்ணுற KEY வந்து நான் கொடுத்துருந்தேன். அது எத்தனாந்தேதி வெளியிடாது, அதாவது முடிஞ்சு போகுதுன்ட்டு டேட்டையும் அதில் நான் காட்டியிருப்பேன். ஸோ அதுக்கு பிறகு இப்போ நியூ KEY இப்போ நான் ரெடி பண்ணி எடுத்து வந்திருக்கேன். ஸோ அந்த கீயை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் எத்தனை நாள் எத்தனை தேதி இந்த KEY வெளியிடாது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரு FREE CALL பற்றியும் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளோட பேஜை நான் காட்டிடுறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் போய் மேலே சர்ச் பண்ணுங்கள், தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ். மேலே சர்ச் பண்ணிங்க சொன்னால் கீழே இருக்கிற அதே name Tamil Android apps and search பண்ணி சொன்னால் நம்மளோட இதே ப்ரொஃபைல் பிக்சரோட வாரது தான் நம்மளோட Tamil Android apps. Okay friends, இப்போ நம்ம எப்படி நம்மளோட இந்த நம்மளோட பேஜில் இருக்கிற வீடியோ எப்படி நம்ம ப்ரொஃபைலில் வந்து நோட்டிஃபிகேஷனில் வர வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே பாருங்கள், ரைட் சைடில் மூணு டிக் மார்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண சொன்னால் இதில் பாருங்கள் லைக் இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்க சொன்னால் ஃபாலோவிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஃபா பாஸ்போர்ட்டை சிம்பிள். அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து இதில் பாருங்கள், சி ஃபஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதாவது ரைட் சைடில் இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனுக்கு வந்து கொடுத்துருங்க. கொடுத்து டக்குன்னு திரும்ப அதே மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படி நட்சத்திரம் போட சிம்பிள் வந்துக்கிட்டா உங்களுக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து எப்படி நம்ம அதை நோட்டிஃபிகேஷனில் வர வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே பாருங்கள், உலகமாய் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஷேர் ஆப்ஷனு கீழே. அதை வந்து கொடுத்து விடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் வந்து இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக உங்களுக்கு எல்லாம் இப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து இப்படி கொடுத்து விடுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா சேம் இவ்வளவு தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட பேஜில் இருக்கிற வீடியோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். இதில் பாருங்கள், கண்டினியூ ரீடிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த கண்டினியூ ரீடிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் லேர்னிங் ஆகி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கோ டு லிங்க் என்று கொடுத்துருப்பாங்க. அந்த கோ டு லிங்கை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி சொன்னால் லேர்னிங் ஆகும். அதை டச் பண்ணிட்டு சொன்னால் வந்து லேர்னிங் ஆகி நம்மளோட யூடியூப் சேனல் போகும். இதில் பாருங்கள், எங்கே லிங்கை காணல அப்படி கேட்டிங்கன்னா, இதில் பாருங்கள் how to use அந்த டைட்டில் தான். இந்த வீடியோட டைட்டிலை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி சொன்னால் வந்து இதில் பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் வந்து ஒரு பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம் பெல் சிம்பிளை வந்து டச் பண்ணிங்க சொன்னால் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து போஸ்ட் ஆகிற எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வந்து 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 சேர்ந்துடும். இப்போ வந்து அதில் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கொடுத்து பாருங்கள், கோ டு லிங்க். இதை கிளிக் பண்ணி சொன்னால் நம்மளோட வெப்சைட்டு போகும். அங்கேருந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியுமா நான் நம்புகிறேன் நான். ஸோ தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. மேலே பாருங்கள், ரைட் சைடில் மூணு டிக் மார்க், அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண சொன்னால் you are லைசனுங்கிற ஆப்ஷன் இருக்குது. பாருங்கள், என்ன இருக்குது you are லைசனுங்கிற ஆப்ஷன். இதை வந்து வந்து நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ண சொன்னால் வந்து இப்படி ஒரு இது வரும். இதில் பாருங்கள், ப்ரீமியம் ஃபியூச்சர், அதாவது your free trial expires seventy three days, அதாவது எழுபத்தி மூணு நாள் வந்து என்னுடைய இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ரீமியம், அதாவது பெய்டு வெர்ஷனாக இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இதே மாதிரி நீங்களும் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் வந்து கீழே பாருங்கள், I have licence already தான் ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் லைசன் வந்து செக் பண்ணும். முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து நெட் கனெக்ஷன் இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு தான். ஓகேங்களா? இப்போ வந்து செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களோட வந்து உங்களோட வந்து ப்ரீமியம் வெர்ஷனா இல்லை ஃப்ரீ வெர்ஷனா இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ப்ரீமியம் வெர்ஷன்னா பாருங்கள், ப்ரீமியம் வெர்ஷன் ஃப்ரீ வெர்ஷன்னா ஃப்ரீ வெர்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து mobile security and antivirus premium version your date வந்து எக்ஸ்பயர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் தேதி ரெண்டாம் மாதம் வந்து, அதாவது வார வருஷம் ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதி இந்த டேட்டு வந்து எக்ஸ்பயர் ஆகுது. அது வரைக்கும் வந்து ப்ரீமியம் வெர்ஷன் ஆல்ரெடி ஏற்கனவே போ போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எப்படி இதே மாதிரி நாங்களும் மாத்திர அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் வந்து இதில் பாருங்கள், ஆக்டிவேட் அப்ளிகேஷன் அண்டு ஒரு ஆப்ஷன் ஃபஸ்ட்டாக அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க சொன்னால் வந்து இதில் பாருங்கள், யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கேட்கும். ஸோ யூசர் நேமை வந்து நான் கொடுக்குற யூசர் நேமும் நான் கொடுக்குற பாஸ்வேர்டையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழவே நான் வந்து லிங்க் கொடுப்பேன், வெப்சைட்டில் வீடியோவில் கீழே லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்கில் அப்ளிகேஷன் இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. இருக்கிறவங்க வந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து காப்பி பண்ணி இதில் வந்து கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்டிவேட்டுங்கிற ஆக்டிவேட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து ஆன் ஆகி டிஸ் இனேபிள் ஆயிரும். இனேபிள் ஆகிக்கணும்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவ் பண்ணிடுங்க. ஆக்டிவேட் பண்ணிங்க சொன்னால் பாஸ்போர்ட்டை சிம்பிள் ஒன்று வரும் க்ரீன் கலரில். அப்படி வந்துருச்சு அப்படி சொன்னால் வந்து உங்களுக்கு வந்து கீ வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு ஸோ உங்களை வந்து என்னது மாதிரியே ஃப்ரீ ப்ரீமியம் மிஷினாக மாறிடும். அதுக்கு பிறகு இன்னும் இருக்கிற எல்லாமே க்ரீன் கலரில் பாஸ்போர்ட் இருக்குது எல்லாமே வந்து அன்லாக் ஆகி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் கலரில் வரும். ஓகேங்களா? இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய. இப்போ நம்ம ஃப்ரீ காலை பற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரீ காலை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரீ காலில் வந்து முக்கியமான விஷயம், முன்னாடி இருக்கிற உங்களுக்கு க்ரோம் ப்ரௌசருங்கிற அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. டிஃபால்ட்டாக உங்களோட மொபைலில் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் இருந்துச்சு சொன்னால் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் நான் கொடுக்குற லிங்கினூடாக போனீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இது வந்து வந்துடும். இதில் வந்து மேலே பாருங்கள், யுனைடெட் ஸ்டேட் அப்படிங்கிற கண்ட்ரி தான் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த நாட்டுக்கு நீங்கள் ஃப்ரீயாக பேசிக்கணும், அதாவது நீங்கள் சாதாரண ஒரு double one double zero phone கூட நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாத ஃபோனு கூட நீங்கள் வந்து பேசிக்கலாம். முக்கியமான விஷயம், உங்கள்கிட்ட வந்து நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அவங்கள்ட்ட வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க. ஸோ அவங்கள அங்கேருந்து நீங்கள் வந்து உங்களோட சொந்த நாட்டுக்கு கூட நீங்கள் ஈஸியாக நீங்கள் பேசிக்கொள்ளலாம். சவுதி அரேபியா, இந்தியா, இன்னும் போன்ற பல நாடுகள்கிட்ட கூட நீங்கள் இலி நீங்கள் வந்து இலவசமாக பேசிக்கொள்ளலாம். இப்போ அந்த நாட்டை வந்து கிளிக் பண்ணி சொன்னால் வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக உங்களுக்கு யூஸ் யுனைடெட் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த நாட்டுக்கு பேசணுமோ அந்த நாட்டை வந்து கிளிக் செலக்ட் பண்ணுங்கள்.
அந்த நாடை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி சொன்னால் அது பக்கத்தில் வந்து மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக அதில் கா நாட்டுற கண்ட்ரி கோடு வந்து அதில் வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து அந்த நாட்டை வந்து மொபைல் நம்பரை மட்டும் நீங்கள் டச் மொபைல் நம்பரை என்டர் த நம்பர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த நம்பரில் வந்து ப்ளஸ் நைன் ஒன்னை தவிர அதுக்கு அங்கிட்டு இருக்க நம்பர் அவ்வளோ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் சிம்பிள் இருக்கும் கோலண்டு, அதை வந்து டச் பண்ணுங்கள். அதை வந்து டச் பண்ணி சொன்னால் வந்து கனெக்ஷனில் இருக்கும். கனெக்ஷன் வந்து உங்களோட மைக் வந்து அலோவ் பண்ண இல்லையான்னு இருக்கும். நீங்கள் வந்து அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து கால் வந்து உங்களுக்கு போய் அவங்களுக்கு வந்து சென்ட் ஆகும். ஸோ அவங்க ஆன்சர் ஜஸ்ட் ஒரு ஆன்சர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து பேசிக்கலாம். எத்தனை நிமிஷம் பேசிக்கலாம், எத்தனை நாளைக்கு பேசிக்கலாம் வந்து எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அந்த கால் போகும் ஷுவராக. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நான் நம்புகிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட பேஜை வந்து கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. அதே நேரம் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் தெரியப்படுத்துங்க. இந்த பேஜ்லேயும் வந்து நிறைய மொபைல் தகவல் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம இன்னொரு நல்ல ஒரு தகவலை சந்திக்கிறோமோ. அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்துலேருந்து. Okay friends, bye bye.